சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். மே மாதம் பிறந்தாச்சு, தேவ அன்னையின் மாதம் இது. அதனால நம்மளோட மேய்ப்பன் செய்தியில ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு காலையில அன்னையை பற்றிய ஒரு நல்ல ஒரு சிந்தனை, அன்னையின் மிரக்கல்ஸ், அன்னை வந்து இயேசு வழியாக செஞ்ச புதுமைகள், இதை பற்றியெல்லாம் நாங்கள் வந்து அப்லோடு பண்றதா இருக்கிறோம். ஸோ ரொம்ப நன்றி. எனக்கு பிடித்த, உங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு சின்ன ஒரு பாடலோடு இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு என்னோட ப்ரேயர்ஸை நான் ஆஃபர் பண்ணிக்கிறேன் அம்மா கிட்ட. மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுமோ, மேய்ப்பன் இல்லாத மந்தை வழி மாறுதே, மேரி உன் சோதி கண்டால் விதி மாறுமே, மெழுகு போல் உருகினேன் கண்ணீரை மாற்றவா மாதா, மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மே மாதம் மாதாவின் மாதம். இந்த நாள், இந்த மாதம் முழுவதும் மாதா ஏசப்பா வழியாக உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதங்களை தருவாங்க. உங்க கூட இருந்து உங்களை ஸ்பெஷலா வழி நடத்துவாங்க. இறையாசீர். மீண்டும் சந்திக்கலாம்.